அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அது மேஜிக் மேனா இருக்காரு, இவர் ரியல் மேனா இருக்காரு. அதனால அயன் மேன் ஆஃப் தமிழ்நாடு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களே வருக வருக என்று எட்டு கோடி தமிழருடைய நம்பிக்கையாக எடப்பாடியார் இருக்காரு. மேட்டுப்பாளையத்திலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் தொடங்கியதற்கு பிறகு இந்த நாட்டினுடைய முதல்வருக்கு நெஞ்சு வலி வந்து விட்டது. தேர்தல் என்று சொன்னாலே தில்லுமுள்ளு திமுக. செத்த பணம் வந்து ஓட்டு போடுற வரலாறு திமுக மட்டும்தான் உண்டு. அதெல்லாம் செஞ்சது தில்லுமுள்ளு திமுக தான். ஆதாரம் இருக்கு, எல்லா இடத்துலயும் ஆதாரம் இருக்கு. ஆட்சி, அதிகாரம், ஆள், அம்பு, சேனை அனைத்து வைத்து நூறு நாள் வேலை சம்பளத்தை கூட அவர் வாங்கி தரல. எடப்பாடியார் அவர்கள் தலைமையில சென்று அமித்ஷாஜியை சந்தித்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி, எத்தனை கோடி குமார்? மூவாயிரம் கோடி எடப்பாடியார் தான் வாங்கி கொடுத்தாரு. எந்த இடத்துலயாவது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பேசுனதை நீங்க ஊடக நண்பர்கள் போட்டு பாருங்க. அவர் தவறாவோ அவதூறாவோ ஆதாரம் இல்லாமவோ எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? நீங்க அவங்கள எடுத்து சொல்ல சொல்லுங்க. பதினோரு மருத்துவக் கல்லூரி மத்திய அரசுல இருந்து பெற்று தந்தது எடப்பாடியார். எய்ம்ஸ் மருத்துவமனையை பெற்று தந்தது எடப்பாடியார். ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கு கொடுப்பதற்கு என்னென்ன பங்களிப்பு வேண்டுமோ அதையெல்லாம் ஆதாரத்தோடு பெற்றுக் கொடுத்தார். இதை விட ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான காவிரி நீர் பிரச்சனை தாவால இருபத்தி ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தை கூட்டணியில அங்கு வகிக்கிற போது ஸ்தம்பிக்க செய்து அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமா புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அறிவித்தார். இதுல என்ன வந்து வைத்தறிச்சல் யாருக்கு இருக்குது? புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவருடைய இந்த எழுச்சி பயணத்தை குறைத்து மதிப்பிட்ட ஆட்சியாளர்கள் இப்போது குளிர்காய்ச்சல் வந்து நடுநடுங்கி போயிருக்காங்க. அதுதான் உண்மை. நெஞ்சு வலி யாருக்கு வந்துச்சு? ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேட்டுப்பாளையத்திலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் தொடங்கியதற்கு பிறகு இந்த நாட்டினுடைய முதல்வருக்கு நெஞ்சு வலி வந்து விட்டது. காரணம், மக்களிடத்திலே கிடைக்கிற வரவேற்பு. இவர் வந்து ஆட்சி, அதிகாரம், ஆள், அம்பு, சேனை அனைத்து வைத்து நூறு நாள் வேலை சம்பளத்தை கூட அவர் வாங்கி தரல. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைமையில சென்று அமித்ஷாஜியை சந்தித்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி, எத்தனை கோடி குமார்? மூவாயிரம் கோடி எடப்பாடியார் தான் வாங்கி கொடுத்தாரு. இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். நீங்க சம்பளமே தரல, நீங்க நூறு நாள் நூத்தி ஐம்பது நாளா உயர்த்துறேன்னு நீங்க இப்ப நூறு நாள் வேலை ஐம்பது நாளா குறைஞ்சி போயிருக்கு. சில இடத்துல அஞ்சு நாள் இருக்கு, ஆறு மாசம் சம்பளம் தரல. இதெல்லாம் உங்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு தெரியும். இதுல எந்த இடத்துல வந்து வைத்தறிச்சல் இருக்கு? எங்களுக்கு என்ன வைத்தறிச்சல் இருக்கு? அவர் ரோடு ஷோ போறாரு, அங்க காத்து வாங்குது.
புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் ரோடு ஷோ போறாரு, அது மேஜிக் ஷோவா இருக்குது, இது ரியல் ஷோவா இருக்குது. அது மேஜிக் மேனா இருக்காரு, இவர் ரியல் மேனா இருக்காரு. அதனால அயன் மேன் ஆஃப் தமிழ்நாடு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களே வருக வருக என்று எட்டு கோடி தமிழருடைய நம்பிக்கையாக எடப்பாடியார் இருக்காரு. இதில் யாருக்கு வைத்திருக்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும்.
சார், எடப்பாடி சார் முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாம் வந்து அனுசரிச்சு தான் போறாரா, அன்போட அரவணைச்சு கூட்டிட்டு போறாரா? இப்ப கூட ஒரு முன்னாள் அமைச்சரை கார்ல ஏத்தல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்தது. உங்க பார்வையில் எப்படி சார் இருக்கு? முன்னாள் முதல்வர் மாதிரி அனுசரிச்சு போறாங்களா?
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தான் தொண்டரை வந்து தம்பி என்று உறவோடு அழைத்தார். அதற்கு முன்பாக தான் ஜமீன்தார் முறை தான். மதிவாணனுக்கு நல்லா தெரியும், தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளியை குறைத்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. அவர் வழியிலே வந்த மன்னாதி மன்னன் மக்கள் தலைவர் பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் என்ன செஞ்சாருன்னா, தம்பி தாண்டி ஒரு குடும்ப உறவாவே வச்சுக்கிட்டார். அதற்கு பிறகு புரட்சி தலைவர் இதயதெய்வ அம்மா அவர்கள் பக்தனாகவே, கடவுள் பக்தனாகவே ஏற்றுக்கொள்வதை போல இருந்தார். அந்த உறவுகள் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால உறவுகளிலே முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறு வடிவமாக கருணை உள்ள நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், தாய் உள்ளம் கேள்விப்பட்டிருக்கோம், தந்தை உள்ளம் கேள்விப்பட்டிருக்கோம், அரவணைப்பு ஆதரவு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் தெய்வ உள்ளத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய வடிவத்திலே தான் நாங்கள் பார்க்கிறோம். இது எல்லோருக்கும் உண்டு. இதுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாக எங்கள் கூட்டுறவு அமைச்சர் தெளிவாக விளக்கம் சொல்லியிருக்கிறாரு, என்ன காரணம் ஏது காரணம்ன்றது. அதனால இப்போ நான் கூட பதினோரு நாள் அவரோட பயணம் செய்கிற இந்த சாமானிய எளிய தொண்டனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் காட்டிய அந்த கருணைக்கும் அந்த அன்புக்கும் அந்த ஆதரவுக்கும் ஈடு இணையே இல்லை. தெய்வ உள்ளத்திற்கு ஈடு இணை இல்லை என்பதைப் போல புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவருடைய அரவணைப்புக்கு ஈடு இணையே இல்லை. அதை நான் உணர்ந்தவன். அவர் உணவு அருந்துகிற போது தொண்டரையும் அருகிலே வைத்து உணவு உணவு அருந்துகிற ஒரு தலைவர். அவர் உறங்க செல்வதற்கு முன்பாகவே எல்லோரையும் உறங்க வைத்து விட்டு செல்கிற ஒரு தலைவர். எல்லோரும் எழுந்துவதற்கு முன்பாகவே எழுந்து தொண்டர்களை அங்கே களப்பணியில் இருக்கிற ஒரு தலைவர். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி ரெண்டு மணி நேரம் உழைப்பதை கண்கூடாக பார்த்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு, புரட்சித் தலைவர் உருவாக்கிய இயக்கத்திற்கு, அம்மா வளர்த்தெடுத்த இயக்கத்திற்கு மீண்டும் அதே செல்வாக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உயிர் கொடுப்பதற்காக தன்னை வருத்தி கொண்டு, தன்னுடைய உடல் நலத்தை வருத்தி கொண்டு ஓய்வின்றி, இது நான் மேடையாகவோ அரசியலாகவோ பேசவில்லை, என் அடிமனதிலிருந்து சத்தியம் செய்து சொல்லுகிறேன், இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால பொன்விழா கண்டிருக்கிற இந்த இயக்கத்திற்கு மீண்டும் உயிர் கொடுப்பதற்கும் இந்த இயக்கத்திற்கு செல்வாக்கை உயர்த்துவதற்கும் அவர் ஒவ்வொரு நாளும் மேற்கொள்ளுகிற அந்த பணி எவ்வளவோ கடுமையான அவர்களுக்கு சவால் இருந்தாலும், உடல் வலி இருந்தாலும், மனவலி இருந்தாலும், தலைவலி இருந்தாலும் அத்தனையும் தள்ளி வைத்துவிட்டு எனக்கு மக்கள் தான் பெரிது என்று. ஏன்னால் அவர் படுற பா பார்க்குறோம், ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர் பேசுகிற பேச்சு ஹை டெம்போவா பேசுறாரு. நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு நாளும் மூணு மாநாடு, ஒரு மாநாடு நடத்தி ஒரு வருஷம் ஓய்வு எடுக்கிற தலைவர்களுக்கு மத்தியிலே ஒவ்வொரு நாளும் மூன்று வெற்றி மாநாடை நடத்தி எழுபத்தாறு மாநாடுகளை இதுவரைக்கும் முடித்திருக்கிறார். இருநூத்தி முப்பத்தி நான்கு மாநாடு நடத்தியவரும் எடப்பாடியார் என்கிற வரலாறு பேசும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை சென்று இந்த பேருந்து பயணம், பஸ் பயணம் இதுவரை யாரும் பார்த்ததில்லை தமிழ்நாட்டில். இந்த வரலாறு வரலாற்றிலே பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடியது. அவருடைய அன்பு என்பது தெய்வ உள்ளம்.
முன்னாள் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் பத்தி ஒரு பேச்சு இருந்தது.
திருமாவளவன் சார்,
இல்லை நீங்க தம்பி,
திருமாவளவன் வந்து நிறைய பேசியிருக்காரு. ஒரு பார்ப்பனிய பெண்ணை வந்து திராவிட இயக்கத்தின் தலைவரா வந்து எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு.
இல்லை தம்பி, அதான் தம்பி, இப்போ நேற்றைய தினம் பல்வேறு கட்சியிலிருந்து பொதுச் செயலாளருடைய தலைமையில கட்சியில சேர்ந்தாங்க சேலத்துல. நீங்க பார்த்துருப்பீங்க. அங்க உங்களை மாதிரி ஒரு தம்பி வந்து கேள்வி கேட்டார். கேள்வி கேட்டதுக்கு அவர் தெளிவா சொல்லிட்டார், இன்றைக்கு புரட்சி தலைவர் மறைந்து எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களிலே தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர் புரட்சி தலைவர். அவர் விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பொதுச் செயலாளர் அவர்கள் கருத்து பதில் சொன்னு பதிவு செய்ததற்கு பிறகு நீங்க மகேந்திரன் அடிச்சு கேட்டாலும் சரி, உதயகுமார்ட்ட அடிச்சு கேட்டாலும் சரி, கருப்பையிட்ட அடிச்சு கேட்டாலும் சரி, மாணிக்கத்தை அடிச்சு கேட்டாலும் சரி, நீதிபதிகிட்ட கேட்டாலும், சரவணன்ட்ட கேட்டாலும், எங்கள் முருகன் கேட்டாலும் அடிச்சு கேட்பான்னு சொல்லிடாதன்ற மாதிரி நீங்க அடிச்சு கேட்டாலும் பொதுச் செயலாளருடைய கருத்து தான் எங்கள் எல்லோருடைய கருத்து. அது வன்மையாக கண்டிக்கக்கூடியதாகத்தான் இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே மறைந்த தலைவர்களை பற்றி விமர்சனம் செய்வது நம்முடைய தமிழ்நாட்டிலே மரபல்ல. நாம் அதை மக்களும் விரும்ப மாட்டார்கள். ஆகவே ஒரு பண்பாடு மிக்க அரசியல் தலைவர்களிடமிருந்து இது போன்ற விமர்சனங்களை தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்கவில்லை என்பதைத்தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கருத்து சொல்லியிருக்கார்கள். அந்த கருத்து தான் எங்கள் கருத்து. நீங்கள் அடிச்சு கேட்டாலும் அதை தான் நாங்களும் சொல்லுவோம். அவர் கருத்து தான் தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்து.
இதே கூட்டணி பலம்
சார், இந்த
வாக்கு திருட்டு
இதே கூட்டணி பலம் தொடரும்
வாக்காளர் சார்
வாக்கு
பட்சத்தில்
வாக்காளர் தீவிர திருத்த முறையை வந்து எடப்பாடி பழனிசாமி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு நேற்று துரைமுருகன் வச்சிருக்கிறாரு.
திருட்டு.
அவர் சொன்னாரு,
ஏன்னா ஏற்கனவே போலியான வாக்காளர்கள் அதிகமா இருக்கிறதா.
சரி, அவர் சொன்னதுக்கு எங்க புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் பதில் சொன்னதை நீங்க புதிய தலைமுறையில கவனிக்கலையா? நீங்க தேர்தல் என்று சொன்னாலே தில்லுமுள்ளு திமுக, செத்த பணம் வந்து ஓட்டு போடுற வரலாறு திமுக மட்டும்தான் உண்டு. இறந்தவர்கள் வாக்குகளை பதிவு செய்வதும் இரட்டை பதிவு செய்வதும் தில்லுமுள்ளு செய்வதும் திமுகவுக்கு கைவந்த கலை. அது கூட்டுறவு சங்க தேர்தல்னாலும் சரி, உள்ளாட்சி தேர்தல்னாலும் சரி, சட்டமன்ற தேர்தல்னாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாலும் சரி, இது கடந்த கால வரலாறு. நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லியிருக்கு. முறைகேடாக இந்த தேர்தல் நடத்தப்பட்டதனால இந்த தேர்தலை ரத்து செய்துவிட்டு திரும்ப நியாயமான முறையிலே ஜனநாயக முறையிலே நடத்த வேண்டும் என்று திமுக ஆட்சியில் இருக்கிற போது சொல்லியிருப்பதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மாண்புமிகு மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதுதான் சொல்லல, பணம் வந்து வாக்களிக்கிறது திமுகவுக்கு மட்டும்தான். செத்த பணம் எங்கேயாவது வாக்களிக்குமா?
அதெல்லாம் செஞ்சது தில்லுமுள்ளு திமுக தான். ஆதாரம் இருக்கு, எல்லா இடத்துலயும் ஆதாரம் இருக்கு. இடைத்தேர்தலாம் அவங்க நடத்தி இருக்கிறாங்கல்ல. இப்ப நான் சார்ந்து இருக்கிற திருமங்கலம் வந்து சட்டமன்ற தொகுதி இருக்குல்ல, இந்தியாவுக்கே திருமங்கலம் ஃபார்முலா கொடுத்தது யாரு? யார் பிரதர்? மதி சொல்லுங்க.
சொல்லப்படுகிறது அரசியல்ல சொல்லப்படுகிறது உண்மையான எங்களுக்கு தெரியாது, நீங்க தான் சொல்லணும்.
இல்ல அது சொல்லுங்க. நீங்க திருமங்கலம் ஃபார்முலா கொடுத்தது யாரு? கொடுத்தவர் இப்ப இருக்காரா? நீங்க தானே சொல்லணும். உங்களுக்கே விட்டுறேன். திருமங்கலம் ஃபார்முலா, தில்லுமுள்ளு ஃபார்முலா யார் கொடுத்தது? திமுக தானே கொடுத்தது. கொடுத்த தலைவர் இருக்காரா இப்போ? என்ன குமார் இருக்காரா? எனக்கு தெரியல. அரசியல் இருக்காரா? தெரியல. ஆகவே தில்லுமுள்ளு தேர்தலை நடத்துவதிலே, முறைகேடாக தேர்தல் நடத்துவதிலே, ஜனநாயகத்துக்கு விரோதமாக தேர்தல் நடத்துவதிலே, குறுக்கு வழியிலே தேர்தல் நடத்துவதிலே கரை கண்டவர்கள், கை தேர்ந்தவர்கள், கை வந்த கலை திமுக. அது கடந்த கால வரலாறு, தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். அதைத்தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய எழுச்சி பயணத்திலே மாண்புமிகு மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மதிப்பு மரியாதை உண்டு. இருந்தாலும் அவர் இது போன்ற அவதூறான கருத்துக்களை சொல்வதை நான் அனுமதிக்க முடியாது என்று கண்டித்தேன்.
சார், யாருமே வந்து அதிமுக திமுக வரணும்னு வாக்களிக்கிறது இல்ல.
சார் கார் வந்து எடப்பாடி பழனிசாமி சார்
திமுக வேணாம்னா அதிமுகவுக்கு போய் கம்பல்சரியாவும், அதிமுக வேணாம்னா திமுகவுக்கு வாக்களிக்கிறதாவும் தான் இருக்கு. பேய் பிசாசுன்னு சீமான் பேசியிருக்கிறாரு. திராவிட கட்சிகள் குறிப்பா அதிமுக திமுக.
அவர் யாரு எனக்கு தெரியல, என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. தெரியாத கருத்தை நான் சொல்ல முடியாது. நீங்க என்னை மாட்டி விடுறதுக்கே நீங்க கே கேள்வி கேட்குறீங்க.
சீமான் அவர்
இல்ல சார், சீமான் இங்க வந்து சீமான் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது எனக்கு கேட்டா எனக்கு என்ன சொல்றது? எனக்கு தெரியாது.
சார் சீமான் இங்க சார் சீமான் இங்க வந்து பேசினப்ப சீமான் இங்க வந்து பேசினப்ப திராவிட கட்சிகளுக்கு மாத்தி மாத்தி போடுறாங்க.
அவரை தெரியுங்க, அவர் சொன்ன கருத்து எனக்கு தெரியாது. எனக்கு கருத்து தெரியாது, தெரிஞ்சுட்டு சொல்றேன் தம்பி. எனக்கு வந்து அவர் சொல்ற கருத்து எனக்கு தெரியாது. அவர் என்ன கருத்து சொல்றாரு, எப்ப கருத்து சொல்றாரு, ஏன் கருத்து சொல்றாரு, எதுக்கு கருத்து சொல்றாரு, நீங்க அவர்கிட்ட தானே கேட்கணும். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலத்துல தமிழ்நாடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாற்றுல இன்றைக்கு வந்து கல்வியில வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். தேசிய வளர்ச்சியை விட தமிழ்நாடு வந்து கல்வியில வளர்ச்சி அடைந்ததற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய பங்களிப்பை யாராலும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. இன்னைக்கு இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லை. புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் சமூக நீதியை அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இன்றைக்கு கல்வி வளர்ச்சியிலும் சரி, பொருளாதார வளர்ச்சியிலும் சரி, தனிநபர் வளர்ச்சியிலும் சரி, இன்றைக்கு இரண்டு மடங்குன்னு சொல்லி இன்றைக்கு அரசு மாறுதட்டுறாங்கல்ல, பொருளாதாரத்தில் இரண்டு மடங்கு அந்த கட்டமைப்பு அமைத்து கொடுத்தது நம்முடைய புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு தொழில் வளர்ச்சினாலும் சரி, இந்தியாவிலே இன்றைக்கு நம்ம வந்து பசி என்கிற வார்த்தையும் பட்டினி என்கிற வார்த்தையும் இல்லாத ஒரு நாடு தமிழ்நாடு. இருபது கிலோ விலை இல்லாத அரிசி வழங்குகிற நாடு, வெல்ஃபேர் ஸ்டேட். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் என்று இந்த தலைவர்கள் உழைத்த காரணத்தினாலதான் நீங்க கேள்வி கேட்குறீங்க, நாங்க பதில் சொல்றோம். இன்றைக்கு கல்வி வளர்ச்சியில அது நம்ம கருத்து தெரியாம சொல்லக்கூடாதுல்ல. அவர் என்ன சொல்றாருன்னு தெரியாது, எப்ப சொல்றாருன்னு தெரியாது, ஏன் சொல்றாருன்னு தெரியாது, எதுக்கு சொல்றாருன்னு தெரியாது. அது தெரியாம நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் என்ன செய்ய முடியும்?
ஆனா வறுமையை ஒழிப்பதுல தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குன்னு
சார் எடப்பாடி சார் வந்து
சற்று முன் முதல்வர் பேசுறாரு.
ஒரு நாள்ல பண்ண முடியாது. ஜி ஜூம்பா வறுமை ஒழிஞ்சு போ அப்படின்னு ஒரு நாள்ல செய்ய முடியாது. கட்டமைப்பு சரியா இருந்தால்தான் அதை பண்ண முடியும். பத்தாண்டுகள் நாங்கள் புரட்சி தலைவர் இளைய அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் அமைத்து கொடுத்த கட்டமைப்பிலே தான் அவர் இப்போ ஸ்டிக்கர் ஒட்டுகிறார். ஆகவே அவர் ஒட்டுகிற ஸ்டிக்கருடைய உரிமையாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள்.
திமுக அரசின் மீது
அதே நேரத்துல வாங்கிய கடனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு இதுக்கு எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் கடன் வட்டி மட்டும் செலுத்துறதா பிசிஆர் ஒரு இது கொடுத்துருக்காரு, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
அது கொடுத்ததை பார்த்தேன். இப்ப சன் டிவி தான் உங்களை கேட்க சொன்னாங்க. அதை அவர் வட்டி கட்டுறதா நாட்டுக்கே தெரியல தலைவரை. தலைவரே, இந்த எழுபத்தி நாலு ஆண்டுகள்ல நம்ம வாங்கினது அஞ்சு லட்சம் கோடி. இந்த நாலரை லட்சம் ஆண்டுகள்ல நாலரை லட்சம் கோடி இந்த ஆறரை ஆண்டுகள்ல வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு பாதி வந்து வட்டிக்கே போகுதுன்னு சட்டமன்றத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம்ல. அன்னை அமைச்சர் சொன்னிருக்கிறத சட்டமன்றத்திலே நாங்கள் எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். அவர் விவசாயி என்பது நீர் மேலாண்மையிலே அவர் புரட்சி செய்தது எல்லாருக்கும் தெரியும். நிதி மேன்மா மேலாண்மையிலும் அவர் ஒரு புரட்சியை செய்தது சட்டமன்றத்தில் பதிவாக இருக்கிறது. நீங்க அதை போடுறது இல்லை, போடுங்க.
சார், திமுக அரசின் மீது எத்தனை குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் கூட அவங்க வந்து கூட்டணியில ரொம்ப பலமா இருக்கிறாங்க. அதே காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க சார். எழுச்சி பயணம் மேற்கொள்றீங்க, மக்களை சந்திக்கிறீங்க, கூட்டணி பலம் இல்லாம தானே சார் இருக்கிறீங்க.
அது மதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீர்ப்பை நீங்க சொல்ல முடியுமா?
கூட்டணிக்கான அந்த முன்னேற்பாடுகள் என்ன பண்ணுங்க
ஜோசியம் சொல்ல முடியுமா? கட்சி தலைவர்கள் கட்சி தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக சொல்வது தானே ஐயா, எல்லாம் சொல்லதானே செய்வாங்க. கள நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு? நீங்க எழுபத்தாறு தொகுதியில போகும்போது நீங்க பாத்தீங்களா இல்லையா? தினந்தோறும் பாருங்க. அவர் சுற்றுப்பயணம் துவங்குவதற்கு முன்பாக இருந்த செல்வாக்கும் இப்போது அவர் சுற்றுப்பயணம் சென்றதுக்கு பிறகு கட்சியினுடைய செல்வாக்கும் மக்கள் செல்வாக்கு எவ்வளவு உயர்ந்திருக்கிறது.
சார்? குறுக்கீடுக்கு மன்னிக்கவும், குறுக்கீடு அது கூட வந்து உங்கள்ட்ட இருந்து போன அன்வர் ராஜா என்ன சொன்னாருன்னா, அந்த கூட்டம் எப்படி வருது என்பது அவருக்கு தான் தெரியுங்கிறாரு. அந்த விமர்சனத்தை எப்படி பாருங்க?
தம்பி, நான் உள் விவகாரங்களை வந்து பேசுறது இப்போ வந்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு எழுபத்தாறு தொகுதி சென்றிருக்கிறாங்க. ஆட்சி எங்கள் கையில் இல்லை, அதிகாரம் எங்கள் கையில் இல்லை. ஒரு ஓஏபி கூட நாங்கள் போராடி தான் வாங்கி தர வேண்டிய நிலையில இருக்கோம். நீர் உரிமை வாங்கி தரணும். ஆனால் மக்கள் எடப்பாடியார் மீது நம்பிக்கை வைத்த காரணத்தால் தான் வீட்டிலிருந்து ஓடி வர்றாங்க, ஸ்கூல்ல இருந்து ஓடி வர்றாங்க, விவசாய நிலத்திலிருந்து ஓடி வந்து ஐயாக்கு ரெட்டலை காட்டுறாங்க. எப்படி காட்டுவாங்க? இது என்ன இது? நீங்க பூனை கண்ண மூடிட்டா உலகம் இருந்ததுன்னு சொன்னா எப்படி செய்ய முடியும்? முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்க முடியாது பிரதர். அதெல்லாம் எந்த வாய்ப்பும் கிடையாது. No vacancy.
ஆனா உதயநிதி ரொம்ப நாளா சைலண்டா இருக்காரு சார், எப்படி பாக்குறீங்க? வெளியே அதிகமா வர்றது இல்ல. தேர்தல் நேரத்துல வருவாரா இல்ல
நீங்க நீங்க உதயகுமார்ட்ட கேட்க வேண்டிய கேள்வியை உதயகுமார்ட்ட கேளுங்க, உதயநிதிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அவர்கிட்ட கேளுங்க.
சார் சார் ஆட்சிக்கு வந்தப்ப பரபரப்பா இருந்தாரு, இப்போ
அதுதான் ஒன்றும் இல்லை, அவர் கொஞ்சம் கவலையில் இருக்காரு. அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, கவலையில் இருக்காரு. அதோட இன்னொரு கவலை, ஏழாம் தேதி புரட்சி பயணம் கிளம்பிச்சுல, எழுச்சி பயணம், அது அதிர்ச்சி அடைஞ்சிருப்பதா உளவு தகவல் சொல்றாரு. இதை வெளியே போட்டுறாதீங்க.
சார், உங்க தொகுதியில விஜய் மாநாடு நடத்துறாரு பாரபத்தியில, இல்ல திருமங்கலம்
இது அது ஏன் தொகுதி இல்லை தலைவரை, அது அவர் தொகுதி, திருப்பரங்குன்றம்.
இருந்தாலும் மதுரையில நடத்துறாரு. நீங்க அஞ்சுக்கு அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கீங்க, உங்களுக்கு திராவிட கட்சிகள்
நல்லா நடத்தும். நாங்கள் பத்துமே ஜெயிச்சிருக்கோம்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல பத்து ஜெயிச்சோம், அப்புறம் எட்டு ஜெயிச்சா ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இந்த கிழக்கு தொகுதியில் ஜெயிச்சார்ல, அவர் வந்து கிருஷ்ணமீட்டரில் ஜெயிச்சார்ல, அவர் சோழவந்தான் ஜெயிச்சாரு, அவர் சோழவந்தான் ஜெயிச்சாரு. எல்லாரும் நடத்தலாம் தலைவர்.
திரும்ப புதுசா அவர் வர்றாரு, இங்க மதுரையில மாநாடு நடத்துறாரு.
ஜனநாயகத்துல எல்லாரும் நடத்தலாம், நல்லா நடத்தலாம்.
ஏன்னா நீங்கெல்லாம்
சார், இப்ப விஜய் வந்து தனித்துன்னு சொல்லிட்டாரு சார். இருந்தாலும் கூட அதிமுக பெரிய எதிர்பார்ப்போட எதிர் எதிர்பார்த்ததா சார்? நம்ம கிட்ட வருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏமாற்றத்துல
மதிக்கு ஏன் இவ்வளோ அவசரம்?
எதிர்பார்த்தீங்க போல, அவர் வராம போயிட்டாரு.
பொறுமை, வெயிட் அண்ட் wait and see,
அப்ப வருவாரு.
Seeman sir, Seeman வந்துருவாரா?
wait and see. நன்றி, வணக்கம். என் அருமை தம்பிகளை நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தித்ததிலே மன மகிழ்ச்சி. நினைத்ததெல்லாம் நடக்கும், நன்மையாகவே நடக்கும். தமிழகம் நிச்சயமாக மீட்கப்படும், மன்னராட்சி ஒழிக்கப்படும், மக்களாட்சி, ஜனநாயக ஆட்சி, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி என்கிற சாமானிய தலைமையில அம்மா ஆட்சி மலரும். அப்போதும் உங்களை இதே வளாகத்திலே சந்திப்பேன், உங்களோடு உரையாடுவேன், உங்களோடு பேசுவேன், உங்களோடு பழகுவேன், உங்களோடு நட்போடு இருப்பேன். நன்றி, வணக்கம்.
அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.